நலம் வளம் 88 யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது ஆருத்ர தரிசனம். ஆருத்ர தரிசனம் என்பது மார்கழி மாதத்தில் வரும் திருவாதிரை நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்த திதியையே ஆருத்ர தரிசனமாக அனைத்து சிவன் கோயில்களிலும் சிறப்பாக சிறந்த முறையில் வழிபாடுகள் செய்யப்படுகிறது. இந்த ஆருத்ர தரிசன கதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு வீடியோவா பார்க்க போறோம். சிவன் தன்னுடைய பக்தனுடைய பக்தி இந்த உலகத்திற்கு அறிய வேண்டும் அப்படின்னு நடத்திய ஒரு சிறு திருவிளையாடல் கதையை பத்தி நம்ம இங்க பார்க்க போறோம். சேந்தனார் அப்படிங்கிற ஒரு விறகு வெட்டி சிதம்பரம் அருகே உள்ள கிராமத்தில் வசித்து வந்தார். அவர் என்ன பண்ணியிருக்காரு, எப்பொழுதும் போல தன்னுடைய தொழிலை செய்வதற்காக விறகு வெட்டுறதுக்காக காட்டுக்குள்ள போயிருக்காரு. அவர் போகும்போது அன்றைய வானிலை நிலவரம் நல்லாதான் இருந்திருக்கு. ஆனா அவர் அன்னைக்கு உள்ள போய் மரம் வெட்டும் போது அன்னைக்கு இந்த மழை கடுமையான பொழிவு, அவர் எதிரே பார்க்கல. அந்த அளவுக்கு என்ன ஆயிருக்கு, அன்னைக்கு மழை ரொம்ப பொழிய ஆரம்பிச்சிருக்கு. அவர் உடனே என்ன பண்ணியிருக்காரு, விறகே அவரால் மரத்தையே வெட்ட முடியல. ஐயோ, அப்பயே அவர் ரொம்ப மனம் உடைஞ்சு என்ன பண்றது, இன்னைக்கு நம்ம விறகு வெட்டிட்டு போனாதானே நம்ம அரிசி வாங்கிட்டு போக முடியும், நான் அரிசி வாங்கிட்டு போய் தான் தன்னுடைய சிவனுக்கு படைக்க முடியும் அப்படிங்கிற கவலையோட வீடு திரும்பியிருக்காரு. வீடு திரும்பும் பொழுது தன்னுடைய மனைவியிடம் சென்று, இன்னைக்கு என்னால ஒண்ணுமே வாங்கிட்டு வர முடியலம்மா, இன்னைக்கு நான் சிவனுக்கு என்ன படைக்கிறது எனக்கு தெரியலன்னு ரொம்ப மனக்குழப்பத்தோட தன் மனைவியிடம் சொல்லும் போது மனைவியோ, நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நான் நம்ம வீட்டுல கொஞ்சம் அரிசி இருக்கு, கொஞ்சம் சர்க்கரையும் இருக்கு, அது ரெண்டையும் கலந்து நான் சிவனுக்கு நெய்வேத்தியம் செஞ்சு தரேன், நீங்க போய் செத்து அமருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே இவரும் போய் அமர்ந்திருக்காரு. அவங்க மனைவியோ அரிசிய பொடியாக்கி அதுல வெல்லம் பாகு போட்டு அன்னைக்கு நல்ல ஒரு பிரசாதமா ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதை அவர் சந்தோஷமா வாங்கிட்டு போய் தன்னுடைய சிவனுக்கு அதை படைச்சிருக்காரு. படைச்சு ரொம்ப சந்தோஷம் அவருக்கு அன்னைக்கு. ரொம்ப அவர் ஏன்னா அன்னைக்கு ஒண்ணும் இல்லை, ஆனா அப்படி இல்லைனாலும் நம்மளுடைய சிவனுக்கு இன்னைக்கு என்னால படைக்க முடிஞ்சிச்சு, உணவு கொடுக்க முடிஞ்சிச்சு, சந்தோஷத்துல இருந்திருக்காரு. அவர் எப்பொழுதும் வழக்கம் போல எல்லா சிவனடியாருக்கு யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு தான் அவர் அன்னைக்கு உணவு எப்பொழுதுமே சாப்பிடுவாங்க. அதே மாதிரி அவங்க ரெண்டு பேரும் அன்னைக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கும் போது அப்போ சிவனே தனது பக்தனுடைய பக்தி இந்த உலகத்துக்கு அறிய வேண்டும், சிவனே சிவ அடியாராக மாறி தன்னுடைய பக்தனான சேந்தனர் வீட்டுக்கு சென்று கதவை தட்டியிருக்காரு. சேந்தனாரும் ஓடி போய் கதவை திறந்திருக்காரு. சிவனடியாரை பார்த்த உடனே இவருக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அன்னைக்கு ஃபுல்லா மழை, யாரும் வரமாட்டாங்கன்னு நினைச்சிட்டு இருந்திருக்காரு இவரு. ஆனா வந்தது சிவனடியார்னு பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு அவங்கள இங்க அமருங்கள் ஐயா அப்படின்னு சொல்லியிருந்திருக்காரு. அவங்களும் சரிப்பா அப்படின்னு போய் உட்கார்ந்திருக்காங்க. உடனே சேந்தனார் சொல்லியிருக்காரு, ஐயா நான் சிவனுக்கு படைத்த பிரசாதம் இருக்கிறது, கொண்டு வந்து தரேன், சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே இவரும் ஓடி போய் உள்ள இருக்க உணவு எடுத்துட்டு வந்து கொடுத்திருக்காரு. சிவனும் அதை சந்தோஷமா ஏத்துக்கிட்டு, பா இந்த உணவு ரொம்ப நல்லா இருக்கு, இன்னும் கொஞ்சம் இருந்தா தாப்பா, நான் போகும்போது எனக்கு பசிச்சதுன்னா நான் சாப்பிட்டுக்குவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே தன் மனைவியை கூப்பிட்டு மீதம் உள்ள உணவை எடுத்துட்டு வா அப்படின்னு இவர் சொல்லியிருக்காரு. மனைவியும் சந்தோஷமா எடுத்து வந்து மீதம் இருக்கிற எல்லா உணவையும் ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா அந்த சிவன் அடியாருக்கு கொடுத்திருக்காங்க. இவர் உடனே சிவன் சிதம்பர நாட்டு மன்னனிடம் சென்று, என்னுடைய பக்தனான சேந்தனார் வீட்டுல நான் இன்னைக்கு உணவு சாப்பிட்டு வந்திருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டாரு சிவன். மன்னனுக்கு ஒண்ணுமே புரியல. என்னடா இது மாதிரி டக்குன்னு வந்து சிவன் வந்து இப்படி சொல்லிட்டு போறாரு, எனக்கு ஒண்ணும் புரியல அப்படின்னு அவர் நினைச்சிருக்காரு. உடனே என்ன பண்ணிருக்காங்க, சிதம்பர கோயில்ல உள்ள அந்தணர்கள் மன்னனை பார்க்க ஓடியாந்துருக்காங்க. மன்னர் போய் என்னப்பா என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்போ சொல்லியிருக்காங்க அந்தணர்கள்லாம், இந்த மாதிரி நாங்க எப்பொழுதும் போல மன்னா போய் கதவை திறந்தோம், அங்க ஒரே களி களி சிந்தி இருந்தது, எங்க பார்த்தாலும் ஒரே களி வந்து சிந்தி இருக்கு அப்படின்னு சொன்னோம். இவருக்கு அப்பதான் புரிஞ்சிருக்கு, அப்ப சிவன் வந்து உண்மையாதான் சேந்தனாருடைய வீட்டுல போய் சாப்பிட்டிருக்காருங்கிற உண்மை அப்பதான் இவருக்கு புரிஞ்சிருக்கு. உடனே ரொம்ப வியந்து போய் ரொம்ப வியந்துட்டாரு. ரொம்ப வியந்து போய் தான் சேந்தனாரை கூப்பிட்டு, அப்பா உன் வீட்டுல சாப்பிட்டது வேற யாரும் இல்ல, சாட்சா செம்பெருமானே வந்து சாப்பிட்டுருக்காருன்னு சொன்னோன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப சந்தோஷம், தாங்க முடியாத அளவுக்கு அவங்க ரெண்டு பேருக்கும் சந்தோஷம். ஐயோ சிவனா வந்து நம்ம வீட்டுல சாப்பிட்டது அப்படின்னு அவ்வளவு சந்தோஷம் ரெண்டு பேருக்கும். அந்த மாதிரி உருவான கதை தான் இந்த திருவாதிரை கதை. அதனாலதான் அன்னைக்கு நம்ம எல்லாருமே மனப்பூர்வமா சந்தோஷமா அன்னைக்கு நம்ம களியை கிண்டி நம்ம சிவனுக்கு வைக்கிறோம். எந்த ஒரு தெய்வமும் நம் மனப்பூர்வமா ஒரு நெய்வேத்தியம் படைக்கும் போது அதை எந்த ஒரு தெய்வமும் அதை அவங்களும் மனதார அதை ஏத்துக்குவாங்க. அன்னைக்கு நம்மளுடைய நலம் வளம் 88 சேனல்ல வந்து ஆருத்ர தரிசனம் சிறப்பாக சிறந்த பூஜைகள் அன்று நடைபெற உள்ளது. நாள் 27/12/23 காலை 5 மணி. மகா மிருத்யோச்ச மந்திரம். இந்த மந்திரத்தை பத்தி ஒரே வரியில சொல்லணும்னா, காலனே எம்பெருமான்கிட்ட போய் பர்மிஷன் வாங்கணும் நம்மளுடைய உயிரை பறிக்கணும் அப்படின்னா. அந்த மாதிரியான ஒரு பவர்ஃபுல்லான மந்திரம் இது. இது ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். அந்த மந்திரத்தை நம்ம பார்ப்போம். Om Tryambakam yajamahe Sugandhim புஷ்டி வர்த்தனம் உர்வாருகமிவ பந்தநாத் Mrtyoh mrukshiya மாம்ருதாத். எங்க வீட்டுல லிங்கம் இல்ல, நடராஜர் இல்ல, நடராஜர் போட்டோ இல்ல, சிவனுடைய போட்டோ இல்ல அப்படின்னு நீங்க யாரும் கவலைப்பட வேணாம். ஈஸியா ஜலதீபம் ஏத்தலாம். ஏன்னா ஜலதீபம் பஞ்சபூதங்களுடைய தொடர்புல உடைய ஒரு விஷயம் அது. அதை நம்ம போட்டு அன்னைக்கு நம்ம பூஜையை சிறப்பா செயல்படுத்தலாம். நம்ம 5 மணிக்கு களி கிண்டி தான் வைக்கணுமா அப்படின்னு நினைச்சு யாரும் கவலைப்பட வேணாம். நம்ம வீட்டுல என்ன இருக்கோ அதை அன்னைக்கு மனப்பூர்வமா வையுங்க. வச்சுட்டு ஜலதீபம் போட்டுட்டு அந்த நம்ம என்னவா இருந்தாலும் பரவாயில்ல, வச்சுட்டு அன்னைக்கான நம்ம மந்திர ஜபத்தை நம்ம சொல்லுவோம். நம்ம எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். நன்றி.